வணக்கம். எங்களுடைய சமூகத்திற்கு பிரதிநிதித்துவம் கேட்டு இந்த வீடியோவை பேசிக்கொண்டிருக்கிறேன். இப்போ திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா மேயர் சரவணன் அவர்கள் வந்து ராஜினாமா பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்து யாராவது ஒருத்தரை மேயராக தேர்ந்தெடுக்கணும். அதில் எந்த சமூகத்தை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா, முக்குலத்தோர் சமூகத்தைச் சேர்ந்த ஒருத்தரை தேர்ந்தெடுத்தால் உண்மையிலேயே சமூக நீதி என்று பேசிக்கொண்டிருக்கிற திமுகவினுடைய உண்மையான சமூக நீதி வெளிச்சத்துக்கு வரும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா சமூகங்களுக்குமே பிரதிநிதித்துவம் கொடுக்க வேண்டும், அதுதான் உண்மை. அதுலேயும் திருநெல்வேலி மாநகரில் பார்த்தீங்கன்னா முக்குலத்தோர், நாடார், யாதவர், பிள்ளமார், இஸ்லாமியர், இன்னும் பல சமூகங்கள், தேவேந்திர குல மக்கள், இவங்கெல்லாம் வந்து பெரும்பான்மையான அளவில் இருக்காங்க. இந்த மேயர் தேர்தலை பொறுத்தளவில், மேயராகிறத பொறுத்தளவில் முக்குலத்தோர் சமூகத்திற்கு இன்னும் வந்து அந்த மேயர் பதவின்றது எட்டாக்கனியாகவே இருக்குது. அதுவும் இப்போ திமுக ஆட்சி காலத்தில் வந்து அங்கே இருக்கக்கூடிய திமுகவில் முக்கியமான பொறுப்புகள், மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட பதவிகள், அதே போல் எம்எல்ஏ, அதே போல் வந்து மேயர் போன்ற பதவிகளில் முக்குலத்தோர் யாருமே இல்லை. ஒரு பெரும்பான்மை சமூகத்திற்கு இது இழைக்கப்படுகின்ற ஒரு அநீதியாகத்தான் கருத வேண்டும். இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற சமூகங்கள், இப்போ நாடார் சமூகத்தை எடுத்துட்டிங்கன்னா நாங்குநேரி எம்எல்ஏ, அதே போல் ராதாபுரம் எம்எல்ஏ, அவங்கெல்லாம் வந்து நாடார் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், முக்கியமான பொறுப்புகளும் அவங்களுக்கு இருக்கிறது. அதே போல் இஸ்லாமியரை எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்துல் வஹாப் இருக்கார். அதே போல் அவர் எம்எல்ஏவாக இருக்கார், மாவட்ட மாநகர செயலாளராக இருக்கார். அதே போல் பிள்ளைமார் சமூகத்தை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஏற்கனவே வந்து 3 மேயர் இருந்திருக்காங்க. 2006, 2011, 2006 ALS இருந்தார், 11 விஜிலா சத்யானந்த் இருந்தாங்க, இப்போ வந்து சரவணன் இருந்தார். யாதவர் எடுத்துட்டிங்கன்னா இப்போ துணை மேயராக இருக்காங்க, KR Raju அவர்கள் துணை மேயராக இருக்காங்க. ஸோ எல்லா சமூகத்துக்கும் பிரதிநிதித்துவம் கிடைச்சிருது. அதே போல் தேவேந்திர குல மக்களுக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் அவங்கள பொறுத்தளவில் ரிசர்வ் தொகுதியில் வந்து வரும்போதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு பிரதிநிதித்துவம் வந்துடுது. 96 வந்து உமா மகேஸ்வரி மேடம் இருந்தாங்க, 2001 ஜெயராணி அவங்க இருந்தாங்க. அதுபோக ரிசர்வ் தொகுதி இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து செப்பரேட்டாக வந்து கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் ஒன்றும் இல்லை, அது ஆட்டோமேட்டிக்காகவே கிடச்சிருது. ஆனால் இந்த தேவர் சமூகத்தை பொறுத்தளவில் ஒரு அனாதையான சமூகமாக இருக்கிறது. இன்று வந்து தேவர் சமூகம் வந்து நிறைய இடங்களில் இப்போ நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்ற இடங்களில் நிறைய இடங்களில் தேவர் சமூக வாக்குகள் அதிகமாக கிடைத்திருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திமுகவானது தேவர் சமூகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து நெல்லையில் அந்த மாநகர மேயர் பதவியை வந்து தேவர் சமூகத்தைச் சேர்ந்த யாராவது ஒருத்தருக்கு கொடுக்கணும் அப்படின்றத நேதாஜி சுபாஷ் சேனையினுடைய கோரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பதவி கொடுக்கப்படுமானால் தேவர் சமூக மக்கள் மத்தியில் திமுகவினுடைய இமேஜ் வந்து கண்டிப்பாக உயரும். அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் கூட இது எதிரொலிக்கலாம் என்று தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நேதாஜி சுபாஷ் சேனைக்காக வழக்கறிஞர் டாக்டர் மகாராஜன். வணக்கம்.